வணக்கம் என் ஆறு நட்புகளே, சகோதர சகோதரிகளே, என் அருமை மாப்பிள்ளைகளே, அனைவருக்கும் காலை வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைய பொழுது உங்களுக்கு எல்லாம் நல்லதாக அமைய நான் என்னுடைய சார்பாகவும் சுமி சார்பாகவும் என் பையன் சூர்யா அனைவர் சார்பாகவும் நான் முதல்ல வந்து சொல்லிக்கிறேன். ரெண்டாவது, நேற்றுலேருந்து என்கிட்ட நிறையா பேர் கேட்குற ஒரே கேள்வி, நீ இப்படி பக்கத்தில் மூஞ்சியை வச்சுக்கிட்டு இப்படியே இருந்தேன்னா நான் எப்படி பேசுவேன்?
இல்ல என்னமோ அந்த தேர்தலுக்கு நிக்க போறது மாதிரி வாக்காளர் பெருமக்களே உங்கள் சார்பாகவும் எங்கள் சார்பாகவும் சொல்லி அவளை கட்டப்பை கருப்பி எதுக்கு கடைசியில கடைசியில ஜாயிண்ட் பண்றீங்க?
எது
ஆ.
ஏப்பா நான் எப்பயும் போகிற பேசுகிற வீடியோவில் பேசுகிறதாப்பா, ஊரே கூடி இழுத்தாதாப்பா தேரே நகரும்.
ஆ. ஆமா, ஊரு அது இதே கொண்டுட்டு போய் தேரோட இழுத்து வச்சிருது நம்ம குடும்பத்தை.
ஆமாம், தேரோவில் இழுத்து தெருவில் விட்டாளா?
ஆமா, அப்படிதான் ஓடிக்கிட்டு இருக்குல்ல.
ஆ சரி, விட்டது யார் அதெல்லாம் அப்புறம் பேசிக்கிறலாம்.
விட்டது யாரு? ஆ, சரி சரி.
முக்கியமான விஷயத்துக்கு வர்றேன். நீ இவ்வளோ பேசுறீல, நேற்று உன் மகனை அடிச்சிருக்காங்களே, மத்தியானம் கொடூரமான தாக்குதல் நடந்திருக்கே, லைவில் வந்த கமெண்ட் போட்ட எல்லாருமே கண்ணீர் விட்டாங்க.
ஆமா ஆமா ஆமா
நீ மாத்திரம் வந்துக்கிட்டு நைட்டு பத்து மணிக்கு பகுமானமாக மேக்கப் போட்டுக்கிட்டு லிப்டிக் போட்டுக்கிட்டு அப்படியே உட்காந்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு அப்படியே சிலுக்கு மாதிரி ஆட்டிக்கிட்டு இருந்தியே என்ன?
ஆமா. ஆ ஆ. உங்களுக்கு அப்படிதான் தெரியுது.
அப்புறம்
நான் வந்து காலையில இருந்து சோறு தண்ணி கூட சாப்பிடாம மத்தியானமாவது இறங்கி திருச்சி இடம் வந்துருச்சு, சரி சாப்பிடலான்னு நினைச்சேன்.
ம் சரி.
அந்த நேரம் பார்த்தா அடிச்சா புடிச்சான்னு சொன்னோடனே அள்ளு வாங்கிட்டு எப்படா பஸ்ஸு நகலுண்டு அந்த நேரம் பார்த்து பஸ்ஸு நின்றுச்சு.
ம்
அது பஞ்சர் ஆகி போச்சு. அதுக்கு ஒரு அரை மணி நேரம் காக்க வச்சுட்டாங்க. நான் பட்டா பாரு, அது டிஞ்சர் போறேன்னா பஞ்சர் போறேன்னா என்ன ஏற்றி விட்டீங்க?
பஞ்சராகி போன பஸ்ஸுக்கு நீ எதுவும் டிஞ்சர் போட்டு வந்தியா? நான் உன்னை என்ன சொல்லி பஸ் ஏற்றி விட்டேன்? ஒன் டு ஒன்று திருச்சியில் ஏறு, மதுரை டு திருச்சி ஏறுனா திருச்சியில் இறங்கி அங்கே சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் ரூம் போயிட்டு அதுக்கப்புறமா விழுப்புரம் பஸ்ஸோ இல்லை சென்னை பஸ்லேயோ ஏறி வாப்பான்னு தானே சொன்னேன்.
ஆமாம், ஏறிட்டேன். ஆ, ஏறியாச்சு. ஆ ஆ, அதுதான்ப்பா. நீங்கள் இருங்க இருங்க.
அப்புறம் ஏன் சாப்பிடாம வந்தேன்? நான் சாப்பிடலை நான் சாப்பிடலை எதுக்கு?
திருச்சியில் இறங்குனேன்னா இறங்கி முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு கால் பண்ணிக்கிட்டே இருந்தேன்.
ஆ சரி சரி.
நீங்கள் எடுக்கவே இல்லை. அங்கே சாப்பிட்லான்னு தான் நினச்சேன்.
ஆ
கால் பண்ணிக்கிட்டே இருக்கேன், மகனும் எடுக்கலை.
சரி
என்ன எடுக்கலைன்னு நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கணுமே. அங்கேருந்து பத்து கால் பண்ணிருச்சு.
சரி.
பண்ணிட்டு அண்ணி இந்த மாதிரி அண்ணே வந்து பேசிக்கிட்டு இருக்காரு, தம்பி யாரோ அடிச்சிட்டாங்க போல அப்படின்னு அவ பதறிக்கிட்டு சொன்னோடனே எனக்கு சாப்பிட்ற மூடே போயிடுச்சு.
ஆ சரி.
யாருக்கு தோணும்?
ஓ, அந்த ஒன்றே முக்கால் மணி டயத்தில் நீ திருச்சியில் இருந்த.
ஆ, முடிஞ்சிருச்சு எனக்கு.
ரைட் ரைட் ரைட்.
எனக்கு அழுகையும் கண்ணீருமா எந்திரிச்சு கிளம்பிட்டேன்.
சரி, அதனால் சாப்பிட்லன்ட்ட. ரைட்.
கிளம்பி இப்போ எந்த பஸ்ஸில் ஏறுறதுன்னு தெரியல. அப்புறம் நீங்கள் ஏற்கனவே சொன்னீங்க சென்னை பஸ்ஸுன்னு சொல்லி சொன்னதுனால என்னது என்ன இடம் நம்ம வந்து இறங்குந்த முதல்ல இறங்குறது அதுக்கு முன்னாடி ஒரு இடத்துல பஸ் ஏற சொல்லி ஆ அந்த பஸ்ஸு ஸ்ட்ரெயிட்டாக வராதான்.
பாண்டிச்சேரி ப புது பஸ் ஸ்டாண்டு, விழுப்புரம். சரி.
அப்புறம் அதுலேருந்து இதில் வரக்கூடாது சென்னை பஸ்ஸுன்னு சொன்னதுனால அதுக்கப்புறம் நான் ஏறி நான் எவ்வளோ ரிஸ்க் எடுத்து வந்திருக்கேன் தெரியுமா?
ம்
வந்து அவ்வளோ டயர்டுக்குள்ளேயும் அக்கா நீ அழவே கூடாது, இப்படி இப்படி சம்பவம் தான் அழுக அழுக தான் அவங்க வீக்னஸ் பாயிண்ட்டை எடுத்துக்கிட்டு ரொம்ப உன்னைய கஷ்டப்படுத்துறாங்க.
சரி சரி சரி.
இந்த அம்மா சப்போர்ட் கொடுக்குற மாதிரி கொடுக்குது, மறுபடியும் அந்த அம்மாவை எதிர்த்து பேசுனேன்னா மறுபடியும் உன்னையே தான் டார்கெட் பண்ணுது ரொம்ப. இதுல இருந்து நீ ஜாக்கிரதையா இருக்கணுக்கா, நீ நல்லா ஹாப்பினஸாக இரு, அண்ணன் எல்லாமே பார்த்துக்கிட்டு இருக்காருன்னு உங்களை எல்லாரும் சொல்ல போய் தான் அந்த தைரியத்துல தான் நானும் இப்போ வந்து பேசுனா கூட என்னால் முடியல.
ம் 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 ம்
உங்கள் அம்மாவை பற்றி நிறையா பேசுச்சா நான் திருப்பி நல்லா ரிப்ளை கொடுத்துருக்குறேன்.
சரி
அதனால என்னை தயவு செஞ்சு என்னையோட அந்த அம்மா கூட்டணிலாம் சேர்த்து பேசாதீங்க, அவ்வளோதான் சொல்லி.
சரி ரைட்டு. ஏப்பா அந்த அம்மா விளக்கம் கொடுத்துருச்சு உங்கள் அக்கா. ரைட்டு விடு, நான் அதை பார்த்துக்கிறேன். ரெண்டாவது, இப்போ நான் சொன்னது தான், எல்லாருடைய பேரையும் ஏன் மென்ஷன் பண்ணுறீங்கிறதுக்கு காரணம் இருக்குது. நேற்று வரைக்கும் சூர்யா நான் வரலை, உன் குடும்ப விஷயத்தை நீயே பார்த்துக்க, எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, உன் மகன் எனக்கு ஒரு நன்றி கூட சொல்லலை அப்படின்னு சொல்லி நிறைய வந்து லைவ்லையும் பேசியிருக்கா போல்.
ஹலோ ஹலோ பாஸ், நிப்பாட்டுங்க. நன்றி சொல்கிற அளவுக்கு என்னங்க நடந்துச்சு? ஏன் நான் வேணா இருங்க இருங்க, ஸ்டாப் it.
ஏப்பா
நான் நன்றி சொன்னா என்னை சாப்பிட வச்சா.
சரி நீயாவது சொன்னியா?
நான் அதெல்லாம் நிறைய லைவ்ல சொல்லியிருக்கேன், உங்க ரெண்டு பேருக்கு அதெல்லாம் எட்டாது. அவன் என்னை கூட்டு போனாடா, நல்லா ஹாப்பினஸாக வச்சுக்கிட்டா.
ஆ ம் ம்
நான் கேட்குறது பூ என்னக்கா வேணும்னு அவளே கேட்டு எனக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தவ, கால் செருப்பு முதற்கொண்டு எடுத்து கொடுத்தவ.
சரி சரி.
அதுக்கெல்லாம் நான் எவ்வளவோ எத்தனையோ லைவ்ல சொல்லியிருக்கேன். அதெல்லாம் எவ்வளோ அவ தொங்குச்சி சொல்ல மாட்டேங்கிறானுங்க.
ம் ம் ம்
ஏன்னா அவ ஏ எதை எப்படி ஏற்றி விட்றாளுங்க தெரியுமா? எக்கா நீ அவ கால் செருப்பு எடுத்து கொடுத்தியாம்ல, நீ அக்கா அதை விட நீ தரமா குறைஞ்ச. ஒரு அக்கா தங்கச்சியா இருந்தா செய்யற வேலை தானே இதெல்லாம்.
ஆமாம்.
அதை வந்து இப்படி ட்விஸ்ட் பண்ணி விட்டு தான் அவளை என்கிட்ட இருந்து இந்த அளவுக்கு பண்றது.
எப்பா இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குப்பா.
இருந்தாச்சு, இருந்துச்சு, முதல்ல எல்லாம் இருந்துச்சு, இல்லைன்னா நான் சொல்லலை.
ஆ ம்
நானே விட்டுட்டு என் கூட பிறந்த மாதிரி தான் சொல்லிட்டு எல்லா உறவும் எதிர்த்தாலும் அவளை கூட்டிட்டு போனேன்ல.
ஆமாம்,
அப்படின்னா எல்லாத்தையும் அந்த சைடு யோசிக்கணும்ல.
கரெக்டுப்பா. சுமி மேலே ஒரு சில மிஸ்டேக் வந்து முதல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நானே சொன்னேன், வேணாப்பா இப்போதைக்கு நம்மளுக்கு ஆதரவு வேணும், அவள் இருக்கட்டும் அப்படின்னோடனே.
எனக்கு மேலே மிஸ்டேக் இல்லைங்க, பிரச்சனை அவனால தான் பாதிக்கப்பட்டிருக்கோன்றது நிறையா விஷயங்கள் வர்றதுனால நான் அமைதியாக இருந்தேன்.
ஆ சரி,
உங்ககிட்ட சண்டை போட்டு வச்சேன். அப்புறம் அடுத்து அவன் ஜாயிண்ட் ஆனவனையே நான் ஏதாவது யோசிச்சேனா
இப்பயும் சொல்கிறேன், ஒரே முடிவாக நான் சொல்கிறேன். ஏற்கனவே என்னுடைய மகனுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னோடனே மூணு பேர் ஒன்றா கைகோர்த்தோம்.
சரி,
அதனால் அவன் வந்து வெளியே வந்தான். நிறையா விஷயங்களில் வந்து சுமியோடைய சப்போர்ட்டு நூ ஐம்பது பர்சன்ட் இருந்தால் என்னுடைய சப்போர்ட் ஒரு இருபத்தஞ்சி பர்சன்ட்டு, சூர்யாவுடைய சப்போர்ட்டு ஒரு இருபத்தஞ்சி பர்சன்ட். இதை தவிர்த்து எனது சகோதர சகோதரிகளுடைய ஆதரவுகள் எல்லா சப்போர்ட்டும் சேர்த்து தான் அவனை நான் வெளியே கொண்டு வந்தேன். இப்போயும் அவன் வந்து நிபந்தனை ஜாமீனில் கையெழுத்து போட்டுக்கிட்டு தான் இருக்கான். நான் பத்து நாளாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். நேற்று நடந்த சம்பவம் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அவன் தாக்கப்பட்டிருக்கான். இந்த நேரம் நான் வந்து இங்கே இவங்களை விட்டுட்டு தனியாக போகிறது நல்லதில்லை. அதனாலேயே திருப்பியும் எங்களுடைய மூணு பேருடைய கூட்டணி தொடரும்.
எந்த கூட்டணி எந்த கூட்டணி எந்த கூட்டணி அந்த கூட்டணியே வேணாம்.
இது எத்தனை நாளைக்குன்னா இந்த பிரச்சனை முடிகிற வரைக்கும். நேற்று
நீங்கள் அவளை அவ கூட நீங்கள் பேசுகிற வைக்கலாம் உங்களோட தனிப்பட்டது, நாங்கள் தலையிடலை.
சரி
என் பிள்ளை விஷயத்தில் அவள் வர வேண்டாம், அவ்வளோதான் சொல்லுவேன்.
சரி இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இவங்க கூட வந்து அவங்க இருக்க வேணாங்கிறாங்க. ஆனால் சூர்யா வந்து மதுரையிலேருந்து கிளம்பியாச்சு, பாண்டிச்சேரிக்கு வர்றாங்க.
ம்
இந்த பிரச்சனையில் உள்ள தீவிரத்தை தீவிரத்தை பார்த்துட்டு நாங்கள் அந்த எங்களுடைய எதிரி, பொது எதிரி, எங்கள் எல்லாத்துக்குமே மூணு பேர்த்துக்குமே பொது எதிரி அந்த செட்டப் கிழவி தான். அவள் தான் இவ்வளோ வேலைத்தனமும் பண்ணி இவ்வளோ வில்லத்தனமும் பண்ணி என் மகன் விஷயத்தில் இவனை இவ்வளவு தூரம் அவன் தாக்கப்பட்டிருக்கான்னா எங்களுக்கு நாங்கள் அவங்க அந்த செட்டப் கிழவியை தான் சந்தேகப்படுறோம். அதை நேற்று வந்து புகார் மூலியமாகவும் நான் தெரிவிச்சிட்டேன்.
சந்தேகம் இல்லை, கன்ஃபார்மு.
கன்ஃபார்ம் இல்லை, நான் வந்து கன்ஃபார்ம் சொல்லக்கூடாது, நம்ம சந்தேகப்படுறோம்னு தான் சொல்லணும்.
ஆ
காவல்துறையும் சட்டமும் தான் அதை என்னங்கிறத கண்டுபிடிக்கணும்.
ஏன்னா என் பிள்ளைக்கு இங்க ஆ அது கரெக்டு தான்.
ரைட்டா?
ஆமாம்.
அதுக்காகத்தான் நான் சந்தேகப்படுறேன்னு சொல்கிறேன்.
ஆ ஏன்னா என் பிள்ளைக்கு இந்த ஊர்ல எந்த எதிரி இல்லை.
எனக்கு முழுக்க முழுக்க அந்த செட்டப் கிழவி மேலே தான் சந்தேகம். அது கன்ஃபார்மாக எங்களுக்கும் தெரியும்.
ஆ
பாண்டிச்சேரியில் எங்களுக்கு யாரும் எதிரிகள் கிடையாது. இந்த அம்மா தான் உட்காந்துக்கிட்டு இருபது லட்ச ரூபா உங்களுக்காக நான் செலவு பண்ணேன், எனக்கு உன்னை ரெண்டு லட்ச ரூபா கொடுத்து என்னால் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை விட்டுருக்கு. பாண்டிச்சேரி என்னுடைய கோட்டை, இங்கே வந்து நீ எப்படி நீ தப்பிச்சு போயிடுறேன்னு பார்ப்போன் இருக்கு. இது போல் நாங்கள் காரில் போகும்போதே லாரியை விட்டு அடித்து அடிபட்டு நசுங்கி நீ தூள் தூளாக போகணும், உன்னை வந்து சுரண்டி எடுக்கணும்னு சாபம் விட்டுருக்கு. இன்னும் நிறையா விஷயங்கள் இது வாயாலேயே வந்து நிறையா லூஸ் டாக் விட்டுருக்கு. எல்லா தகவல்களையும் சேகரித்து கொடுத்தாச்சு. இப்போ சூர்யா வர்றா, இங்கே இருக்க போகிறது கிடையாது. எங்களுக்கும் சொல்லி அவளுக்கும் சொல்லி தனியாக ஒரு இடத்த நான் வந்து ரெடி பண்ணி கொடுக்க போகிறேன்.
என்ன எங்களுக்குன்னு வருது?
எங்கள் நம்மளுக்கு நம்ம நீ நான் அச்சு நம்ம மூணு பேர் இங்கே இருக்கிறோம்.
ஆ ஆ
இதை தவிர்த்து சூர்யா வந்தால் சூர்யா தனியாக இருந்து இதில் எப்படி சட்டப்படி என்னென்ன நடவடிக்கை எடுக்கணும் அப்படி.
ஆமா, இவங்க பெரிய இந்த சட்டசபை
அவள் சட்டசபை நிபுணரோ இல்லை அவள் ஒரு இதோ, அவளுக்குன்னு ஒரு மாஸ்டர் பிரெயின் இருக்குது, அவள் ஒரு மூலக்காரி.
அது நீங்க நீங்க ஆமா, ஓ பிரெயின், அந்த பிரெயினே நீங்க தான். அது உங்களுக்கே தெரியல. என்னத்த சொல்ல நானு
சரி, நான் என்ன சொல்கிறேன் அதே தான். இந்த பாருங்க மூடிக்கிட்டு படுத்துருச்சு மொத்தத்துக்கு. ம் ஆ சரி, நான் நீ அதான் நீ என்னை பார்க்காத, நீ பார்த்தாலே எனக்கு பேச வராது, ரைட்டா?
காமிங்க.
ஸோ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், சூர்யாவை வர சொல்லியாச்சு. இன்றைக்கி வர்றாங்க. பாண்டிச்சேரியில் வந்து இறங்கின உடனேயே அடுத்து இங்கே வருங்க. இது என்னடா இது பொட்டணம்? ஏய் என்னது?
என்ன உங்களெல்லாம் பார்க்கவே பிடிக்கல, ஓடுங்க.
எங்கனைய மாதிரி ஆளுகளெல்லாம் பார்த்தா பிடிக்காது, பார்க்க பார்க்கத்தான் பிடிக்கும், சரியா?
ஆமா,
அதனால் இப்போ கோவத்தில் இருக்காங்க, சரியா? இந்த கோவத்தை வந்து காட்ட வேண்டிய நேரம் இது கிடையாது. ஏற்கனவே நீங்கள் எப்படி இருந்தீங்க, அதாவது அச்சுடைய விஷயத்தில் அதே மாதிரி இப்போயும் நீங்கள் தொடரணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. அது வந்து மனசு ஒத்தோ இல்லை மனசு மனசுக்கு பிடிக்காமையோ, ஆனால் நீங்கள் மூணு பேரும் சேர்ந்து, நம்ம மூணு பேரும் சேர்ந்து ஒன்றா இந்த பிரச்சனையை வந்து நம்ம சால்வ் பண்ணுறோம். இதனால் வந்து சில பேருக்கு வந்து அங்கே அல்லையை பிடிக்கும், சில பேருக்கு லேசாக நேரம் கசிய ஆரம்பிச்சிருக்கும். என்னடா அது சூர்யா இதில் வரமாட்டேன்ட்டா, சத்தியம்லாம் பண்ணா, இனிமேல் அவங்க குடும்ப விஷயத்திலே தலையிட மாட்டேன்டா, இப்போ எப்படி கிளம்பி வர்றா அப்படின்னா அதுக்கு முழு காரணம் நான் தான். நான் தான் வந்து நேற்று நைட்டும் பேசினேன், இன்றைக்கி காலையிலையும் ஃபோன் பண்ணி சில விஷயங்களை சொன்னேன். எப்பா நீ வா, நீயும் வா, சுமி வந்துருச்சு, அப்போ சுமி அக்கா ஏதாவது சொல்லுவாங்களா வைப்பாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டால் சூர்யா அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, நீ வா நான் பேசிக்கிறேன், என் பொண்டாட்டி என் பேச்சை அவள் கண்டிப்பாக கேட்பா அப்படின்னு கேட்பா.
கேட்க மாட்டேன்.
நான் சொன்னேன், நீ கேட்கல அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு வேணாம், நீ கேட்பேன்னு சொல்லி நான் சொல்லியிருக்கேன், என் பேச்சுக்கு மதிப்பு கொடுத்தா நீ வந்து அமைதியாக இருக்கணும்.
ஏன்? ஆ அது அவ எதுக்கு வர்றான்னு எனக்கே தெரியல.
இந்த நேரம் நீங்கள் சண்டை போடுற நேரம் கிடையாது, சமயோசிதமாக புத்திசாலித்தனமாக அறிவுபூர்வமாக யோசிக்க வேண்டிய நேரம்.
சரி, என்ன யோசனை எனக்கா எனக்கு? ஆமா ஆமா,
ஆமாம், நான் என்ன சொல்கிறேன், இப்போ வந்து உங்கள் சண்டை முக்கியம் இல்லை, உங்களுடைய சண்டைகளெல்லாம் நீங்கள் எப்போ வேணாலும் நடத்திக்கிறலாம்.
நான் வந்திருக்கேன்னு அவ வர்றா, நான் வந்திருக்கேன்னு அவ வந்திருக்கா, வேற வேற ஒன்றும் இல்லை. அது மக்களே சொல்லுவாங்க கமெண்ட்ல.
சுமி சுமி வந்ததுக்காக இப்போ சுமி வந்தாச்சு. அப்போ வந்து சிக்கா வந்து எதுவும் திருப்பி பழையபடி அந்த அது என்னது மல்லிகைப்பூ பிளாஸ்டிக் பூவை வந்து ஒரிஜினல் பூவாக மாற்றுறதா அந்த மாதிரி எதுவும் ஈடுபட்டுருவாரோ, சிக்கா மாமா எதுவும் வேட்டையாடிடுவாரோ, அவரே ஒரு வேட்டை மண்ணே பத்து நாளாக அப்படியே அவர் பாட்டுக்கு சும்மா கிடக்கிறாரு, இப்படி இந்த நேரம் பஞ்சை நெருப்பையும் பக்கத்தில் வைக்கக்கூடாதே அப்படின்னு கூட அவ வரலாம்.
ஆ, அதை சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, ஏத்துக்கிறேன்.
எப்படி அப்படி கூட நினைக்கலாம். ஆனால் அது கிடையாது. உண்மையிலே சொல்கிறேன், ஒரு பாசத்திற்கும் ஒரு பணிவுக்கும் இங்கே வருங்க, அவங்க கால் என் மேலே பட்டுருச்சான் உடனே இந்த அப்படிங்கிறாங்க. என்ன ஒரு பயபக்தி, இதுதான் பதிபக்திங்கிறது. ஆ சரி ரைட்டு ஓகே. இப்போ நான் என்ன சொல்கிறேன், சூர்யா வர்றாங்க, சூர்யா வர்றா, சுமியும் இங்கே இருக்காங்க. எல்லாம் வந்து பழையபடி இந்த அக்னி நட்சத்திரம் படத்தில் கிளைமேக்ஸில் எப்படி விஜயகுமாரை காப்பாற்றுறதுக்கு பிரபுவும் கார்த்திகை கார்த்திக்கும் வர்றாங்க, அதை மாதிரி இப்போ என் பையன் அவனை காப்பாற்றுறதுக்கு என்னைய பாதுகாத்துக்கிறதுக்கும் சூ சூர்யா வர்றாங்க. சுமி ஆல்ரெடி வந்தாச்சு. நாங்கள் போய் நீ அடுத்த கட்ட நடவடிக்கையை இப்போ நாங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். சூர்யா உனக்கு க்ரீன் சிக்னல் சுமியும் கொடுத்துருச்சு, நானும் கொடுத்துட்டேன்.
நான் கொடுக்கல, நான் ரெட்டுதேன்.
சரி நான் கொடுத்துட்டேன், நீ கிளம்பி வா.
ஆ,
சிங்கம் சிங்கப்பெண் புறப்பட்டு வருது.
சிங்கம். ஆமா ஆமா, சிங்க பெண்ணு.
ஏற்கனவே இங்கே ஒரு சிங்கம் இருக்குது, ரெண்டு சிங்கமும் சேர்ந்து என்னை அசிங்கப்படுத்தாமல் என்னை காப்பாற்றுங்க சரியா?
அங்கே ஒரு ஓரமாக உட்கார வைங்க.
எல்லாத்தையும் உங்கள் பொறுப்பில் நான் ஒப்படைச்சிட்டேன். இனிமேல் நடக்க போகிறது எல்லாமே நீங்களாக நின்று ஒரு ரெண்டு பெண்கள் இணைஞ்சிங்கன்னா ஒரு அந்த பெரிய ஒரு பூதத்தை அழிக்கலாம் சரியா?
ம்,
அதுக்கு தான் உங்களை நான் இப்போ நான் ஒன்றா சேர்க்குறேன். நீங்கள் ரெண்டு பேரும் இணையிறதுக்கு காரணமே அதான்.
நான் என்ன சொல்றேன்னா, நீங்க ரெண்டு சிங்கம், நான் பெத்த சிங்கமும் நான் கட்டுன சிங்கமும் ரெண்டு பேரும் இணைஞ்சிருந்தாலே செம மாசு.
ஆ
ஆ, இதெல்லாம் வந்து இன்னொருத்திய நம்பியெல்லாம் போனோம்.
இருந்தாலும் நாங்கள் ஆம்பளை சிங்கம், நீங்கள் ரெண்டு பேரும் பொம்பளை சிங்கம்.
ஆமா ஆமா.
நீங்கள் ரெண்டு பெண் சிங்கமும் சேர்ந்து ஒரு அந்த கொரில்லா இருக்கு பாரு, அதை வேட்டையாடணும்.
ம், ஆமா, அதெல்லாம் ஒன்றும் வேட்டையாட.
அதை வேட்டையாடுறதுன்னா சட்டப்படி வேட்டையாடணும்.
நான் உங்க ரெண்டு பேரும் மேல நம்பிக்கை வைக்கிறேன், பாவதாப்பா
நம்பிக்கை நான் எங் நீ எங்கள் மேலே வைக்கிறீங்க, நான் உங்கள் ரெண்டு பேரை தான் மதிக்கிறேன், உங்களை நான் நம்புகிறேன்.
உங்க. ம், ஆமா.
நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தீங்கன்னு வைங்களேன், இந்த யூடியூப்பில் உங்களை யாரும் அசைச்சிக்க முடியாது.
ம், அதை சொல்லுங்க.
நீங்கள் சண்டை போடுறதுனால தான் இவ்வளோ பிரச்சனை.
என்ன அந்த ஆடியோலாம் கொடுக்காம இருந்திருந்தானா இப்போ வேற லெவல்ல இறக்கிருப்பேன் நான்.
அது அந்த அம்மா செஞ்ச ஒரு சூழ்ச்சி இருந்தாலும் அது உண்மைதான்.
சூழ்ச்சினால பேசுனது இவ தானங்க, அதை யோசிங்க. சின்ன பிள்ளை மாதிரி பேசாதீங்க.
அந்த அம்மா வந்து எவ்வளோ தான் சூழ்ச்சி பண்ணி ஆள் அனுப்புனாலும் நம்மளுக்குன்னு வாய் இருக்குது.
ஆ, இதெல்லாம் ஆ
ஏன்னா அதை வந்து நீங்கள் வந்து சூர்யா இதில் வந்து உன் மேலே வந்து ஆ
நீங்க சொல்றீங்க கொடுத்துருந்தாலும் அவ தெளிவா இருப்பான்னு சொன்னீங்க. அப்ப தெளிவா தானே இங்கிட்டு பேச்சு பேசியிருக்கா.
ஆமாம்.
ஆ,
ஆனால் நீ சூர்யா இவ்வளோ தூரம் நீ பண்ணது மிகப்பெரிய தவறு.
அதுதான் என் மனசு இடிக்குது, வேற ஒண்ணும் இல்லை.
இனிமேல் சொல்கிறேன், யார் எப்போ பேசினாலும் வார்த்தைகளை கவனமாக விடு. தேவையில்லாத வார்த்தைகளை நீ லூஸ் டாக்கிங் விடாத. நீ விடுறதுனால தான் இப்போ உங்களுக்குள்ளே இந்த பிரிவு. இல்லைன்னா இதை நான் சமாதானம் பண்ண சமாதானம் பண்ணுறதுக்கே எனக்கு எவ்வளோ டைம் எடுத்துருச்சு தெரியுமா? ஆ நானும் வந்து சுமிக்கிட்ட எவ்வளோ தான் மருகி மருகி உருகி உருகி, எப்பா சூர்யா வர்றாப்பா, இந்த மாதிரி அவள் இந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலையில் அவள் என் கூட இருந்தாதாப்பா எனக்கு ஒரு வலது கை மாதிரி இயங்குறது.
ஆமா, உங்களுக்கு இயங்கும் எல்லாம்.
அந்த இயங்குறது இல்லைப்பா, இவங்க பாருங்களேன் எப்போ பார்த்தாலும் இயங்கு இயங்குங்கிறாங்க.
ஆ, எனக்கு தெரியாது. ஆ, இயங்க வைக்கிறதுக்கு தான் வருது.
எனக்கு மூளை வேலை செய்யணுங்கிறதுக்காகத்தான் நான் வந்து வர சொல்கிறேன் தவிர,
மூளை மட்டுமா உங்களுக்கு வேலை செய்யும்? எல்லாம் தான் வேலை செய்யும். போடுங்கடா கமெண்ட்டுகளை.
ஐயையோ, இவன் என்னப்பா இப்படி புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க? இனிமே எனக்கு என்னப்பா வாழ்க்கையில் இருக்குது? எல்லாமே முடிஞ்சு போச்சு. ஆ, செத்த கிளிக்கு எதுக்குடா கூண்டு? இப்போ வந்துக்கிட்டு வேலை செய்யும் வேலை செய்யும்னா என்னடா அர்த்தம்?
அவ செத்த கிளியா இருந்தாலும் கூண்டுக்குள்ள போட்டு
இல்லை நான் கேட்குறேன், எனக்கு இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு இது முக்கியமா? எனக்கு இதெல்லாம் அவசியமா? எதுக்காக நான் வர சொல்கிறேங்கிற நோக்கத்தையே புரிஞ்சுக்கிறேன்னா இப்போ இவங்களெல்லாம் என்னடா பண்ணுறது நம்ம? ஆ? எனக்கு வந்து இப்போ தேவை ஒரு உந்து சக்தி, என்னையை தூண்டி விட்டு என்னை எப்படி கரெக்டான பாதையில் கொண்டு போகணுங்கிறதுக்கு ஒரு மாஸ்டர் பிரெயின்.
ஆ தூண்டி விட்டு
அது வந்து யார் யாராக இருக்கும் நீங்களே சொல்லுங்கள். அது அவங்க தான். அந்த மூன்று எழுத்து தான். அந்த மூன்று எழுத்து தான் இந்த ரெண்டு எழுத்தையும் அந்த நாலு எழுத்தையும் இந்த மூணு எழுத்தையும் காப்பாற்ற போகுது. சரியா? வரட்டும், நாங்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து இதில் என்ன வெற்றியோடு நம்ம ஆரம்பிப்போம். சில பேர் உட்காந்துக்கிட்டு நம்மளை அந்த அந்த செட்டப்பு கழுவிகள் அதுகளை அல்லக்கைகள் உட்காந்துக்கிட்டு நக்கல் பண்ணிக்கிட்டு இதெல்லாம் வந்து நாங்கள்லாம் கிடையாது, நாங்கள்லாம் இதுக்கு காரணம் இல்லை, அப்படி இப்படின்னு சொல்லி உருட்டிக்கிட்டு இருக்குதுங்க. எப்படி காரணமாக நீங்கள் வந்தீங்க, எப்படி நீங்கள் இதில் வந்தீங்கங்கிறதெல்லாம் சட்டம் கடமையை செய்ய ஆரம்பிச்சிருச்சு. காவல்துறை உங்களை கண்காணிக்க ஆரம்பிச்சிருச்சு. இனிமேல் நீங்கள் இதிலேருந்து தப்பிக்கவே முடியாது. ரைட்டா? ஏதோ ஒன்று நினைக்க போய் நீ எதையோ ஒன்று பண்ணிட்ட உன்னுடைய அந்த அவசர புத்தியில். சரியா? இதுக்கு நீ கண்டிப்பான முறையில் இங்கே வந்து நின்று பதில் சொல்லித்தான் ஆகணும். நீ வரலைனாலும் நாங்கள் போய் நீ எது எந்த வகையில் நீ சம்மந்தப்பட்டிருக்கங்கிறத நிரூபிச்சிருவோம். நிரூபிச்சாச்சு. அடுத்த ஸ்டெப்புக்கு நாங்கள் வந்துட்டோம். இதை நீ இன்னையிலேருந்து பார்த்துக்க, உன்னுடைய அழிவு காலம் ஆரம்பமாயிருச்சு. Wait and see. இதுக்கு மேலே நான் சொல்ல விரும்பலை. இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். நெக்ஸ்ட்டு போய் எனக்கு இன்னும் நிறைய வேலை இருக்குது. முதல்ல இந்த தம்பியை கூட்டு போய் கையெழுத்து போடுற வேலை, அதுக்கப்புறம் காவல் நிலையத்துக்கு போகிற வேலை, அடுத்து இன்னும் சில வேலைகள் நிறைய இருக்குது. எல்லாத்தையும் முடிச்சுட்டு நான் வர்றேன். மத்தியானம் ஒரு மணி லைவில் உங்களை நான் சந்திக்கிறேன். ரைட்டா? இப்போதைக்கு சூர்யா வந்துக்கிட்டு இருக்கா. சுமி சமாதானமாக போகிறதுக்கு முயற்சி நடந்து நான் எடுத்திருக்கேன்.
சமாதானமெல்லாம் ஆளுக்கெல்லாம் முயற்சியும் இல்லை நுயற்சியும் இல்லை. கூண்டு போயிரு, ஒரு ஓரமா வச்சுக்கோங்க போங்கன்ட்டு.
ஓரமாக வச்சுக்கிறவ ஊரார் ஒதுக்கி வச்ச ஓவியம்னு சொல்லி அதுக்கு தான் பேர் வச்சிங்களா?
ஆமா ஆமா ம்
அப்படி இருந்தாலும் என்னை பொறுத்தவரை அது காவியம்.
ஊரார் ஒதுக்கி வச்ச கூத்தியா.
ஓகேவா? ஏய் வாயை மூடு, தான் தேவையில்லாம பேசக்கூடாது. அப்புறம் வந்தவொடனே ரெண்டு பேரும் கட்டி நாறிக்கிட்டு இருக்கவ.
ஆமா வேணாம் வேணாம், கூத்தியா கூத்தியா தான் சொல்லுவேன்.
ஆ, தேவையில்லாத பேச்சு பேசாத.
ஆ ஆ
இவ்வளவு நேரம் நல்லா தானே பேசுன, வர்றதுக்கு முன்னாலேயே வா.
ஆமா, அங்கிட்டு தனியா வச்சுக்கோங்க, தனியா வச்சுக்கோங்க.
வந்ததுக்கப்புறம் அப்புறம் நீ என்னென்ன அதைத்தான் நான் சொல்லிட்டேன்ல, ஊரார் ஒதுக்கி வச்ச ஓவியன்ட்டேன்.
ஆ ஓவியம் காவியம்னு பொண்டாட்டி முன்னாடி ஓவியம் கோவியம்னு எவ பொண்டாட்டியே வந்து சொன்னா எனக்கு கோவம் வராதா?
நான் ஒன்று சொல்லவா, ஓவியத்தை ரசிக்கத்தான் முடியும் தூரத்தில் பார்த்து.
ஆ ரசிக்கத்த முடியாது. அது ஓவியம் இல்லை.
ஆ, இல்லை காவியம், அப்புறம் கருமமா?
ஐயோ ஐயோ வைங்க. காவியம் இல்லை, ஓவியம் இல்லை, அது கர்மம். ஆமா
சரி, ஓ இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் பேசிக்க. சூர்யா, நீ எதையுமே மனசில் வச்சுக்கிறாத.
ஆமா, இல்லாட்டினா வச்சு அப்படியே தள்ளுவாங்க.
You are a free bird. You come and I take bus stand, new bus stand, and also going to rules and regulation.
ah super. ஆமா ஆமா,
Okay, come on dear, welcome all up. Okay, bye.
முத நீங்க பேசுன இங்கிலீஷ்லாம் அவளுக்கு.
புரியுதான்னு பார்ப்போம்.
ஆ இதெல்லாம் ஈஸி ஜுஜுபி இங்கிலீஷு.
எங்க அவளே சொல்ல சொல்லுங்க.
எதுக்கு அவன் இங்கிலீஷில் இப்போ அடுத்த வீடியோ போட்டு காட்டுவா பாரு உனக்கு, பார்க்குறியா?
ஆ ஆ ஆ ஆமாம், இங்கிலீஷ் போல்றா ஹிந்திரா.
கமாண்டியர் you டெல்ரா இங்கிலீஷில் போல்ட்ரா, ஓகேடா பாய்டா. போல்ட்ராங்கிறத ஸ்பீக்குடா, ஓகேடா கமாண்ட்ரா, you கமான்யா, I will take care of you and care of Pondicherry.
ah அது சொல்லு.
கமான்யா, all of ah looking eyes is opening.
ஆ
Okay பார்த்துக்கிறலாம்.
தயவு செஞ்சு நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்க, இங்கிலீஷ் மட்டும் பேசிக்கூடாது.
ஆ ஓகேப்பா, நான் இங்கிலீஷ் பேசலை. ஓகே, நான் ஒரு சந்தோஷத்தில் இருக்கேன். உள்ளுக்குள்ளே வந்து எனக்கு அப்படியே எப்படி சொல்கிறது, என் ஆளை பார்க்க போகிறேன் அப்படின்ட்டு அங்கேருந்து வீடியோ வரும்.
இருக்கும் இருக்கும்.
இங்கேருந்து நான் welcome welcome சொல்லி நான் ஒரு வீடியோ போடுவேன். நீ இப்படியே இப்படி விட்டத்தை பார்த்துக்கிட்டே இருக்க போறியா? ஆ பழைய அமைதியாக இருந்தேன்னா உனக்கு போய் இறால் வாங்கி தருவேன், மீன் வாங்கி தருவேன், கடற்கரை பீச்சுக்கு கூட்டு போவேன்.
நான் அந்த பல்ப் எடுத்து அப்படியே எடுத்து மண்டையில் ஒரு போடு போடலாம்னு யோசிச்சுக்கிறேன். எனக்கு நான் இந்த நான் ஒன்றும் கட்டப்பை கருப்பி மாதிரி இல்லை, இது வேணும் அது வேணும்னு கேட்குறதுக்கு.
நான் உன்னைய கூட்டு போகிறேன், உனக்கு என்ன வேணுமோ வர்ற வரைக்கும்.
ஆ போதும், எனக்கு ஒன்றும் வேணாம். நான் இந்த நீலாம்பரி மாதிரி இந்த இந்த ரூமுக்குள்ளேயே இருக்க போகிறேன்.
அமே அப்போல்லாம் இருக்காத, நான் பார்த்துக்கிறேன், கவலைப்படாமல் இரு, ரைட்டா?
நான் இருக்கிறேன் நல்லபடியாக.
மைண்டை ஃப்ரீயாக விடு, ரைட்டா? எவ்வளவோ பொறுத்துட்ட, நம்ம பிள்ளைக்காக நீ இதையும் பொறுக்கிற, ரைட்டா? பார்த்துக்கிறலாம். எதையுமே நம்ம துணிஞ்சு செய்வோம், நின்று செய்வோம், சட்டப்படி செய்வோம், ரைட்டா? ஓகே நட்புகளே, நம்ம அடுத்த இன்னையிலேருந்து சிக்கா, சூர்யா, சுமி இவங்க ஆட்டம் ஆரம்பம்.
கொஞ்ச நேரம் ஜாயின் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டேன்.
டபுள் எஸ்ஸு, இனி ட்ரிபிள் எஸ்ஸு.
ட்ரிபிள் எக்ஸ் இல்லை, டபுள் தான்.
ட்ரிபிள் எக்ஸ் இல்லைம்மா, ட்ரிபிள் எஸ்ஸு.
நானும் மட்டும். ஆ
மூணு பேரும் சேர்ந்து இணைஞ்சு செயல்படுறோம். சிக்கா, சுமி, சூர்யா.
ஏனே அவளோட சேர்க்காத.
ஓகேவா? இணைஞ்சு நி நிற்கிறோம், இணைந்த கைகளாக செயல்படுறோம்.
இல்லைடா, நான் தனியாக தான்டா இருக்கேன். இவங்க ரெண்டு பேரும் இணையட்டோம்டா.
என்ன வேணாலும் சொல்லிக்க, ரைட்டா? இப்போதைக்கு நாங்கள் மூணு பேர் ஒற்றுமை தான். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இன்று முதல் களப்பணி ஆரம்பம். கலக்குறோம், ஜெயிக்கிறோம். பாய்.
களப்பணி இல்லை, கலைப்பணி.
களப்பணி, களப்பணிங்கிறது என்னென்னா ஃபீல்டு ஒர்க்கு, அதுக்கு பேர் தான் களப்பணி.
களவா? ஓ, களப்பணின்னு இருக்கா?
ஆமாம், அது சொல்லுதில் அண்டர் கிரவுண்டு அண்டர் கிரவுண்டு ஒர்க்குன்னு.
ஆமாம்.
இப்போ நம்ம வந்து ஃபீல்டு ஒர்க்கு, களப்பணியில் இறங்குறோம்.
ஆ
அந்த அம்மா மாதிரி அண்டர் கிரவுண்டு ஒர்க்கில் இறங்கலை, டைரெக்டாக களத்தில் நிற்கிறோம், ஜெயிக்கிறோம்.
சரி சரி.
ஓகேவா?
ம் ஆனால் காமிக்க முடியாது.
தம்ஸ்அப் காட்டுப்படி. சரி ரைட்டு, ஓகே நட்புகளே, வாங்க.
நீங்கள் என் கூட இருந்து தம்சம் கொடுத்தா பரவாயில்ல.
இங்கே வா, நீ வா, பின்னால் வா, நான் சொல்கிறேன்ல, வாடா செல்ல, நம்ம இங்கே வாடா.
ரெண்டு பேர் மட்டும்தான்.
நீ இப்படி ஆ இந்தா வர்றோம்டா, இங்கே வா, நீ வா, எந்திரிச்சு வா, வந்தே சொல்லு.
வேணாம் வேணாம், சொல்லு பரவாயில்ல.
இந்தா தம்ஸ்அப் காட்டிட்டாங்கப்பா. இங்கே வர்றா, டே என்ன கலரு.
நானும் இவர் மட்டும்தான்.
ஆ சரி ரைட்டு, ஓகே. அங்கே வந்தோன்னே அப்போ நாங்கள் இப்படி அடிப்போம், சரியா? ஓகே, சரி, ஓகே, பாய் நட்புகளே, வாங்க, welcome.
பண்ணுனே கையை உடைப்பேன்.